ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இடிமாவு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பச்சை பயிறு என்ன பண்ணணும்னா நல்லா ஃப்ரை பண்ணி அதை மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே அளவுக்கு சீனியை மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணி முந்திரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து முந்திரியோடு சேர்த்து அந்த இடிமாவை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திரும்பவும் அதே பேனில் நெய் ஆட் பண்ணி அந்த மிக்சிங் மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்ச அந்த முந்திரியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் லட்டு மாதிரி பிடிச்சிங்கன்னா இடிமாவு லட்டு நல்லா ரெடி ஆயிரும். இதுதான் வந்து இடிமாவு எப்படி இருக்குது? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.